ஒருவர் ஏறுகிற பொழுது ஒருவர் தானாக இறங்கினால் நிச்சயம் அந்த குடும்பம் அந்த வீடு மகிழ்ச்சிக்கு இருப்பிடமாக இருக்கும் உனக்கு மட்டும்தான் பேச தெரியுமா எனக்கும் தெரியும் என்று ஒரு ஆண் பேசத் துவங்கினால் உனக்கு மட்டும்தான் பேச தெரியுமா எனக்கும் பேச தெரியும் என்று ஒரு பெண் பேச துவங்கினால் அங்கே நிம்மதியும் அமைதியும் சீர்குலைந்து ஒரு விதமான பரிதவிப்பு ஏற்பட்டுவிடும் எனவே அல்லாஹ் இந்த மொத்த குரானின் மையமாக வைத்த வார்த்தையின் மூலமாக நமக்கு இன்னைக்கு சொல்லித்தரக்கூடிய செய்தி அமைதியை நீங்கள் விரும்பினால் உங்கள் இல்லத்திலே நீங்கள் அமைதியை எதிர்பார்த்தால் நிம்மதி எதிர்பார்த்தால் மிருதுவாக சாஃப்டாக எதையுமே டீல் பண்ணுங்க ரொம்ப ஹார்டாக எதையுமே நீங்கள் யோசிக்காதீங்க கரடு முரடாக எடுத்தம் கௌத்தம் என்று நீங்கள் திட்டம் போடாதீர்கள் என்று அல்லாஹ் முதல் செய்தியாக சொல்லுகிறான் அதே போன்று வீட்லேயே சிறந்த வீடு எது ரசூல்லா சொன்னாங்க ஹைரு ஃபில் வீடுகளிலேயே முஸ்லீம் வீடுகளிலேயே சிறந்த வீடு எது தெரியுமா எந்த வீட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எத்தீம்களை அனாதைகளை ஆதரிக்க வேண்டும் என்ற சிந்தனையில் இருக்கிறார்களோ அல்லது அனாதைகளுக்கு உதவக்கூடிய மக்கள் அந்த வீட்டில் இருக்கிறாங்களோ அந்த வீடு தான் பெஸ்ட் வீடு என்றார்கள் சார் ரொம்ப சிறப்பான வீடு அது அதோடு மட்டுமல்ல வீடுகளில் சிறப்பு இருக்க வீட்டு வீடு எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற அந்த வரிசையை சொல்லும் பொழுது அறிஞர்கள் சொல்கிறார்கள் மலக்குகள் வந்து போகக்கூடிய இடமாக வீடு இருக்க வேண்டும் இதற்கு நேர மாற்றமாக செய்தான் வந்து போகக்கூடிய இடமாக இருக்கக்கூடாது மலக்குகள் வந்து போகக்கூடிய வீடாக நம்முடைய வீடு இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்யணும் அல்லா ரசூல் பிடித்தமான முறையிலே நம்முடைய வீட்டினுடைய தோற்றத்தை அதிலே உள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும் சில விஷயங்கள் இருந்தால் மலக்குகள் வரமாட்டார்கள் சில காரியங்கள் இருந்தால் மலக்குகள் வரமாட்டார்கள் அதிக வந்திருக்கிறது நபிகள் பெருமானா சல்லல்லாஹூ அலை வசல்ல மன்னர்கள் எப்பொழுதுமே ஜிப்ரயில் அலி இஸ்லாம் வகையை கொண்டு வருவார்கள் ஆனால் அன்னைக்கு ஜிப்ரல் அலி இஸ்லாம் வீட்டுக்குள்ளே வரல வெளியில் நிற்கிறாங்க வீட்டுக்குள்ளே வரலை வருகிற ஜிப்ரையில் ஏன் வரவில்லை ஏன் வெளியில் நிற்கிறாரு அப்படின்னு சொல்லி ஹசூல்சல்லா அலிஸ்வம் போய் அவரிடத்துல கூப்பிட போகும்பொழுது ஜிப்ரல் இஸ்லாம் சொன்னாங்க உங்கள் வீட்டினுடைய திரையிலே உருவப்படம் தொங்கி கொண்டிருக்கிறது உங்கள் வீட்டினுடைய திரையிலே உருவம் பொறிக்கப்பட்ட ஒரு அந்த காட்சி இருக்கிறது லா அது பைத்தன் வலா சுவருன் எந்த வீட்டிலே நாய் அல்லது புகைப்படம் இருக்குமோ அல்லது உருவப்படங்கள் இருக்குமோ அல்லது உருவப்படம் அமைத்த அந்த ஃபோட்டோஸ் இருக்குமோ அந்த வீட்டுக்குள்ளே நான் வரமாட்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம் ரஹ்மத்தை கொண்டு வரக்கூடிய மலக்குகளை தடுத்து நிப்பாட்டக்கூடிய வேலையை இந்த காரியம் செய்துவிடும் என்று பெருமானார் சொல்லவதாக உடையவசெல்லாம் சொன்னார்கள் அப்போ நம்ம நம்முடைய வீடு மலக்குகளின் வீடாக இருக்க வேண்டும் என்றால் இந்த இரண்டும் தவிர்க்கப்பட வேண்டும் மூணாவது நம் வீடு அருள் புரிந்த வீடாக இருக்க வேண்டும் அல்லாஹுவின் அருளை சுமந்திருக்கக்கூடிய வீடாக இருக்க வேண்டும் அதற்கு என்ன செய்யணும் ஒன்றும் செய்ய ரொம்ப சிம்பிளான முறை நீங்கள் எப்போ வீட்டுக்கு போனாலும் சரி எப்போ வீட்டை விட்டு வெளியே வந்தாலும் சரி ஒன்றே ஒன்றை மட்டும் மறந்துடாமல் செஞ்சுருங்க சலாம் சொல்லிட்டு போங்க சலாம் சொல்லிவிட்டு வெளியே வாங்க இது அல்லாஹ் சொல்லுகிறான் உங்கள் வீடு பறக்க பொருந்திய வீடாக மாறுவதற்கு ரொம்ப எளிமையான வழி அதரத்து ரோ அல்லா குரான் சொல்கிறான் சலிமு அலா அன்புக்கும் தஹியத் தம் தையபா நீங்கள் வீட்டுக்குள்ளே நுழைந்தால் தஹையத் ஒவ்வொன்றுக்கும் காணிக்கை இருக்கிறது பள்ளிவாசலுக்குள்ளே வந்தவுடன் தஹையத்துல் மஸ்ஜித்னு ஒரு தொழுக தொழுகம் தெரியுமா பள்ளிக்குள்ளே எந்த பள்ளி ஆகணான்னு சொன்னால் போனவுடன் உட்காரத்துக்கு முன்னாடி ரெண்டு அக்காஜ் அந்த தொழுகைக்கு பெரு தஹையத்துல் மஸ்ஜித் பள்ளிவாசலுக்கு செய்யக்கூடிய காணிக்கை உண்டியல்ல காசை போடுறீங்களோ போடலையோ அது அடுத்து அடுத்த விஷயம் ஆனால் பள்ளிக்கு செய்ய வேண்டிய முதன்மையான காணிக்கை என்னவென்றால் ரெண்டு ரக்காய் இது வந்தவனும் தொழுகணும் எந்த பள்ளிக்கு போனாலும் சரி புதுசாக எந்த பள்ளிக்கு போனாலும் ரெண்டு ரக்காய் தொழுகிறது அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கான காணிக்கை என்ன உள்ள போகும்போதும் சலாம் சொல்லிட்டு போகணும் வீட்டை விட்டு வெளியே வரும்பொழுதும் சரான் சொல்லிவிட்டு வர வேண்டும் இப்படி செய்தால் உங்கள் வீடு பொருந்த வீடியாக மாறும் என்று பெருமானா சல்லல்லா அலிஸ்வரம் சொன்னாங்க அதே போன்று வீட்டில் அல்லாஹுடைய அருளை பெற்றுத் தருவதற்குரிய முதன்மையான காரியம் என்னவென்றால் எந்த விஷயத்தை செய்வதானாலும் சரி அல்லாஹுவின் திருப்பயிரை முன்னிலைப்படுத்த வேண்டும் ஹஸ்ரத் ரசுல்லா சொல்றாங்க அரிசில் வந்திருக்கிறது நீங்கள் சாப்பிட உட்காருகிறீர்கள் எல்லாரும் சேர்ந்து உட்காருறீங்க சாப்பிட்றதுக்கு அல்லது தனித்தனியாக சாப்பிட போறீங்க இப்போ என்ன செய்யணும் ஹஸ்ரத் ரசுல்லாஹ சொன்னாங்க இதா தஹலர் ரஜுலு பைதவு ஃபதக்கர் அல்லாஹ இந்த துஹூலிஹி வ இந்த திராமிஹி பால சைதான் லா மபீ தலக்கும் வலா அஷா வீட்டுக்குள்ள வரும் பொழுதே அல்லாவினுடைய பேரை சொல்லிட்டு பிஸ்மில்லா சலாம் அலைக்கும் சொல்லிட்டு வர்றாரு உடனே சாப்பாடை வைக்கும் பொழுது பிஸ்மில்லாஹ் ரஹீம் என்று எல்லாரும் சப்தமாக சொல்லி சாப்பிட துவங்குகிறார்கள் அப்போ ஷைத்தானுடைய கூட்டம் சொல்லுமா எவ்வா இந்த வீட்டுல இன்னைக்கு ராத்திரி தங்க முடியாது இந்த வீட்டில் நமக்கு சாப்பாடு கிடைக்காது ஏன்னா இவங்க அல்லாவின் பேரை சொல்லிட்டாங்க அல்லாவின் திருநாமத்தை சொல்லி சாப்பிடுகிறார்கள் அல்லாவின் பேரை சொல்லி உள்ளே நுழைகிறார்கள் எனவே இங்கே நமக்கு தங்குவதற்கும் இடமில்லை இங்கே நாம் சாப்பிடுவதற்கும் எதுவும் கிடைக்காது வாருங்கள் போய்விடுவோம் என்று சொல்லி அந்த சைத்தானின் கூட்டம் வெளியே போய்விடுவான் இப்போ அல்லாஹின் லிக்கறை சொல்லுகிற இடமாக இல்லம் இருக்க வேண்டும் எதையாவது கண்டத களி இதை பேசிட்டு யாரையாவது கரைச்சி குடிச்சுக்கிட்டு அல்லது வேற ஏதாவது பெரிய ஸ்க்ரீனில் உட்காந்து பார்த்துக்கிட்டு அல்லது சின்ன ஸ்க்ரீனை வச்சுட்டு எதையாவது அப்படி அதை ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே சாப்பிட்டு இதெல்லாம் இருக்கிறத விட நம் சாப்பிடுகிற நேரம் என்பது அல்லா தந்த உணவு நான் மதியம் ஜும்மாவில் கூட சொன்னேன் ஒரு கவலம் உணவு என்பது அல்லாஹ் நம் கைகளிலே கொண்டு வந்து சேர்ப்பதற்கு முன்னால் சுமார் ஏறத்தால் முப்பத்தி ரெண்டு பேருடைய உழைப்பின் வெளிப்பாடாய் தான் ஒரு கவலம் உணவு நம்ம கையில் கிடைக்கிறது ஒரு கவளம் உணவு நம்ம கைக்கு வரணும்னா எத்தனை பேர் உழைக்கிறாங்களாமா முப்பத்தி ரெண்டு பேருடைய உழைப்பு வேர்வை சிந்தல் இருக்கிறது இப்போ அந்த உணவை சாப்பிடும்பொழுது வீட்டிலே இப்படி பிஸ்மில்லா சொல்லி அல்லாவின் நாமங்களை சொல்லி சாப்பிடுகிற கொள்ளப்படுது அது வரக்கத்தாகவும் ஆகிறது ஷைத்தான் வெளியேறுவதற்குரிய இடமாகவும் ஆகிறது அதே போன்று வீட்டில் மகிழ்ச்சி பெறுவதற்குரிய முக்கியமான விஷயம் என்ன இருக்குதோ அதை கொண்டு சிறப்பாக வாழ வேண்டும் என்ன அல்லா தந்திருக்கிறானோ அதை பொருந்தி கொண்டு இல்லத்தை நடத்த வேண்டும் இல்லத்தரசிகளாகட்டும் அல்லது இல்லத்தில் இருக்கக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய கணவனாக இருக்கட்டும் இன்னைக்கு தொழிலில் வியாபாரத்தில் இவ்வளவுதான் அதை நினைத்து வருந்தி கொண்டு கொண்டு கசங்கி கொண்டு இருப்பதை விட அல்லா விதித்தது நமக்கு கிடைத்திருக்கிறது இந்த மாதத்தில் இதுதான் நமக்கு வருவாய் இதை பொருதி கொண்டு அந்த வீட்டின் மனைவி போகிவிட வேண்டும் அதுதான் பறக்க பெருந்திய வாழ்வுக்குரிய அர்த்தம் என்றார்கள் பெருமானா சல்லாசம் சரியுமா உங்களுக்கு நபிகளார் சல்லதாக அலைவாசல் வம்சத் தொடரில் அப்படியே பின்னால் போய் பார்த்தீர்கள் என்றால் அங்கே மேலே நிற்பது அதரத்து இஸ்மாயில் அலி இஸ்லாம் இஸ்மாயுல் அலி இஸ்லாம் ஆரம்பத்தில் ஒரு நிக்கா செய்தார்கள் அந்த நிக்கா செய்து தம்பதிகள் எப்படி வாழ்றாங்கன்னு பார்க்கறதுக்காண்டி இப்ராஹிம் அலி இஸ்லாம் வந்தாங்க வந்தவங்க கேட்டாங்க எப்படிமா போகுது மனைவ மருமகள்கிட்ட கேட்குறாங்க குடும்ப லைஃப் எப்படி இருக்குன்னு கேட்டாங்க ஏதோ போய்கிட்டு இருக்கு அந்த அம்மா சம்பாதிச்சு கொண்டு வர்றா மனு வீட்டுக்காரரு ஏதோ கொண்டு வர்றாரு கொஞ்சம் நெஞ்சம் ஓடுது சரி சாப்பாடு மற்ற விஷயம்லாம் எப்படி இருக்குது ஏதோ வயிறும் கா வயிறும் நிறைஞ்சி களி கணிஞ்சும் கழியாமையும் அப்படி போகுது இந்த இந்த மாதிரியே பதில் எல்லா பதிலுமே அப்படியே ஒரு ஒரு திருப்தி இல்லாத பதில் ஒரு மனநிறைவு இல்லாத பதில் உடனே ஹசரத் இப்ராஹிம் சொன்னாங்க உங்கள் வீட்டுக்காரர் வந்தாருன்னா நான் ஒரு செய்தி சொல்லிட்டு போனேன்னு சொல்லுங்கள் ஊட்டு வாசப்படி சரியில்லை அதை கொஞ்சம் மாற்றி வைக்க சொல்லுங்கள் ஆல்ட்ரு பண்ண சொல்லுங்கண்ணா அந்த அம்மா வந்துட்டு அந்த அம்மா வீட்டுக்காரர் உடனே எல்லாத்தையும் மறந்துடுச்சு இ இஸ்மாயில் அலி இஸ்லாம் நான் வெளியே போன பின்னாடி யாராவது வந்தாங்களா ஆமாம் ஒரு பெரியவங்க உங்கள் வாப்பம் வந்தாங்க என்ன கேட்டாங்க இந்த மாதிரி கேட்டாங்க சரி ஏதாவது செய்து சொன்னாங்களா ஆமாம் ஊட்டு வாசப்படி மாத்தணும் மாற்றணுமா வரலாறு எழுதுறாங்க இஸ்மாயில் அலி இஸ்லாமுக்கும் அந்த பெண்ணுக்கும் இடையிலேயே உறவு இடையிலேயே முறிந்து போனது தொடரலை நீளமாக தொடர தொடரலை அந்த லைஃப் பாதியிலே கட் ஆகிடுச்சு அதுக்கடுத்து கொஞ்ச நாளைக்கு மேலே இன்னொரு நிக்கா செஞ்சாங்க பனு ஜுருகம் என்ற அந்த குலத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை அவங்க ரெண்டு பேருக்கு மாதிரி திரும்பி நல்ல வாழ்க்கை போகுதா எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காண்டி மாமன்னார் இப்ராஹிம் அலி வந்தாங்க வந்தவங்க அதே மாதிரி கேட்டாங்க எப்படிமா லைஃப் அந்த அம்மா சொன்னாங்க ரொம்ப திருப்தியாக இருக்குது அலம் துர் சம்பாதிக்கிறது தான் போதுமா வீட்டுக்காரரு அலமந்தில்லா போதும் இருக்கிறத கொண்டு போதுமாக்கி வாழ்கிறோம் சாப்பாடெல்லாம் என்ன அலம்துர் இல்லா எல்லாம் தர்றா எங்களுக்கு அதை சாப்பிட்றோம் பொதுவாகவே நமக்கு ஏதாவது சில குறைகள் இருந்தாலும் நீங்கள் அல் இல்லா என்று சொல்லி பாருங்கள் அல்லாஹ் அதன் வார்த்தைக்கே தனி சக்தி வைத்திருக்கிறார் குறை இருந்தாலும் நீங்கள் சொல்லும் வார்த்தை அது நிறையாக மாற்றிவிடும் இதை கேட்டவொடனே அப்படியே மனசு குளுர்ந்து போச்சு யாருக்கு இபராய்மலே சொன்னாங்க உடனே துவாச செய்தாங்க அல்லாஹும் பாரி கிளஹும் சித்தாம் வல்லஹூம் யா அல்லா இவர்களுக்கு உணவிலே ஆட்டு இறைச்சியிலே நீரிலே நீ செய்வாயாக என்று துவாச செஞ்சிட்டு போனாங்க போகும்போது சொன்னாங்க ஊட்டு வாசப்பொடி ரொம்ப சூப்பராக இருக்குது உங்கள் வீட்டுக்காரர் வந்தால் சொல்லுங்க நல்லா பார்த்துக்கணுமா வீட்டு வாசப்படிய ரொம்ப கிளியரா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க அதே மாதிரி வந்தாங்க இஸ்மாயில் அலி இஸ்லாம் கேட்டார்கள் இந்த கதையை சொன்னாங்க என்ன சொன்னாங்க இதுதான் சொன்னாங்க வரலாற்று எழுதுறாங்க அந்த பெண்மணி அதனுடைய தொடரிலே அடுத்தடுத்து வாழையடி வாழையாக வந்தவர்கள் தான் ஆமினா அம்மா அவர்கள் வயிற்றுலிருந்து வந்தவர்கள் தான் முகமது சொல்லல்லா அலி இப்போ அன்பு சகோதரர்களே அன்பு பெருமக்களே தாய்மார்களே வீட்டில் மகிழ்ச்சி பெறுவதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால் இருப்பதை கொண்டு ஹயில் அலம் போதுமாக்கி கொண்டு வா நல்லா இருந்தாலும் அலம் தெரியலாம் ஒன்றுமே இல்லாட்டியும் அழம் அதிசை என்ன வந்திருக்கிறது அதிசையை பார்க்கிறோம் வீட்டுக்குள்ளே பெருமானார் போவார்கள் ஏதாவது சாப்பிட இருக்கிறதா இருக்கிறது பையுங்கள் சாப்பிடுகிறேன் மறுபடியும் ஒரு சில நாட்கள் கழித்து வீட்டுக்குள்ளே போவார்கள் ஏதாவது சாப்பிட இருக்கிறதா ஒன்றுமே இல்லையே பரவாயில்ல நான் அன்னைக்கு நோம்பு வச்சுக்கிறேன் உனக்கு தெரியாதா நான் வருவேன்னு தெரியாதா நான் தான் வெளியேந்து பசியோடு வர்றேன் இல்லை எம்பிடி தூரம் போயிட்டு வர்றேன் நான் வருவேன் தெரிஞ்சு ஏன் நீ அதை செய்யல இதை செய்யல ஒரு வீட்டில் வீட்டுக்கார பஞ்சாதி இந்த மனுஷன் எப்போ சாப்பிட உட்காந்தாலும் எதையாவது ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லுவார் ஒன்றை புரிஞ்சுக்கங்க ரகசியம் எப்படி இருந்தாலும் நல்லா இருக்கிறது என்று சொல்லுங்கள் அது நன்றாக மாறிவிடும் நீங்கள் பார்க்குறத பார்த்தா அதிருத்து உங்கள் கதை அப்படிதான் தான் ஓடுறதும் கேட்காதீங்க யதார்த்தம் அன்பு சகோதரர்களே நல்லா இருக்கிறது என்று சொன்னால் அல்லா நல்லா ஆக்கி ஒரு வீட்டுக்காரர் இருந்தார் அவர் எப்போவுமே குறை சொல்லியே பழக்கப்பட்டவர் உட்காந்தார் சாப்பாட்டில் சாப்பாட்டில் ஊற்ற உட்காண்டவன் அந்த அம்மா சாப்பிடறார உட்கார ஏதாவது செஞ்சு வைப்போன்னு சொல்லி சாப்பாடோட சரி ஏதாவது சைடில் ஒரு முட்டையை வேக வேகமாக போய் பொறிச்சு கொண்டு வச்சுது உடனே சத்தம் எனக்கு தான் பொறிச்சு முட்டை தெரியாது உன் பிடிக்காமனுக்கு தெரியாதா இப்படியா பிடிச்ச வைக்கிறது சரி சரி கோவப்படாதீங்க நாளைக்கு பார்த்துக்கிறேன் நாளைக்கு வந்துச்சு அதே மாதிரி உட்காந்தார் அந்த அம்மா ஏன் வம்முன்னு அவிச்சு வச்சிருச்சு அவர் ஒன்றையும் சத்தம் போட்டாரு என்ன மழை பார்த்து வந்து இப்படி அவிச்சு விட்டு சாப்பிட்லாமா கேஸு பிடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு திட்டினார் மூணாவது அந்த எதுக்கு வம்பு ஒன்று அப்படி ஒன்று இப்படி பொறிச்சிடுவோம் ஒன்னு பொறிச்சு ஒன்று அவிச்சு ரெண்டு கொஞ்சம் வச்சாரு அந்த அம்மா வச்சது என்னாவது சொல்லி ஆகணும் மனுஷனுக்கு ஏன்னா சொல்லியே பழக்கப்பட்டவர்கள்ல என்ன நீ பொம்பளை நீ என்னம்மா அவிக்க வேண்டிய முட்டையை பொறிச்சு வச்சிருக்க பொறிச்சு வைக்க பொறிக்க வேண்டிய முட்டையை அவிச்சு வச்சிருக்கிய என்ன புள்ள நீ அப்படின்னாராம் அன்பர்களே எது இருந்தாலும் பொரிந்து கொள்ள வாழக்கூடிய வாழ்க்கை அதுதான் சிறப்பான வாழ்க்கை அதுதான் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை வீடு அமைதி வருவதற்குரிய வழிகளை மார்க்கும் சொல்கிறது நீங்கள் இருப்பதை கொண்டு புரிந்து கொள்ளு வாழுங்கள் முக்கியமாக வீட்டின் அமைதிக்கு மார்க்கும் வழி சொல்கிறது நீங்கள் இபாதத்தை பள்ளியில் மட்டும் தேடாதீர்கள் உங்கள் வீட்டுக்கும் இபாதத்துக்கு இடம் கொடுங்க உங்கள் வீட்டிலையும் இடம் கொடுங்க எல்லாரும் பள்ளியில் வந்து தொழுகிறோம் பள்ளியில் வந்தால் நம்ம ஒரு பெரிய முத்தகையாக மாறுகிறோம் நிச்சயம் உண்டு ஆனால் இது பள்ளியோடு நின்றுவிட வேண்டாம் வீட்டிலையும் இபாதத்துக்கு இடம் கொடுங்க என்று அல்லாஹ் நிதி சலாஹாவை சொன்னார்கள் அதே போன்றுதான் வீட்டில் அமைதி வருவதற்கு மார்க்கம் சொல்லக்கூடிய முக்கியமான வழி தனித்தனியா தனித்தனியா சாப்பிடாதீங்க குடும்பத்தோடு சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடுங்க வாப்பா சொல்றாரு சாப்பிட்டு போயிட்டானா அவனுக்கு போட்டு அனுப்பு நான் சாப்பிட்டுக்கிறேன் பையன் வந்து ம் சாப் ம் அப்படின்னா அடுத்த புரிஞ்சுக்கணும் பெரியவர் அடுத்தோம் இல்லைம்மா அவர் போகட்டும் நான் சாப்பிடறேன் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிட வேண்டும் அதுல ஒரு இருக்கிறது இதையும் மார்க்கம் சொல்லி தருகிறது அதே போன்றுதான் நீங்கள் அல்லாஹவி நினைவு உங்கள் வீட்டிலே ஒரு தனி இடத்தை வைத்துக் கொள்ளுங்கள் இதுவெல்லாம் உங்கள் இல்லங்களுக்கு அமைதியை கொண்டு வந்து சேர்ப்பதற்கான வழி என்பதை மார்க்கம் அழகாக சொல்லித் தருகிறது அசுல்லா சொன்னாங்க நாலு விஷயம் இருக்கிறது எந்த மனிதனுக்கு அந்த நாளும் உலகத்தில் கிடைத்து விட்டதோ அவன் உலகம் உலகமே கிடைக்கப்பட்டவனைப் போன்று அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல சொன்னாங்க அல் மர் அத்து சாலிஹா அழகான ஒரு நல்ல ஒழுக்கமுள்ள நன் நாணயமுள்ள பெண் அவனுக்கு மனைவியாக கிடைப்பது ரெண்டாவது சொன்னாங்க அல் மஸ்கனுல் வாசி விசாலமான வீடு விசாலமான வீடுனா பெரிய பங்களா வீடுன்னு கிடையாது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லோருடைய உள்ளமும் விசாலமாக இருக்குன்னு அர்த்தம் எல்லாருடைய உள்ளம் விசாலமாக இருக்குது மூணாவது சொன்னாங்க அவள் ஜாரு சாலி நல்ல ஒரு பக்கத்து வீட்டுக்காரர் அமைவது நாலாவது சொன்னாங்க அவள் மர்கல் ஹனி தனக்கு விருப்பமான வாகனம் அந்த வாகனம் எந்த கோளாறும் இல்லாமல் சிறப்பாக இருக்குது இந்த நானும் ஒரு மனுஷனுக்கு கிடச்சிதுன்னா உலகத்தில் எல்லாமே கிடைச்ச மாதிரி தான் நாங்கள் இதில் ரெண்டு முக்கியமாக மூணு வீடோடு தான் தொடர்புடையது ஒன்று மனைவி ரெண்டாவது வீட்டினுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய எண்ணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய வீட்டார்கள் இது எல்லாமே வீடோடு தொடர்புடையது எனவே அன்பு பெருமக்களே வீடு அமைதி வர மார்க்கம் வரைக்கு வகுக்கிற இந்த விஷயங்களை எல்லாம் நாம் பின்பற்றுவமையானால் எடுத்து நடப்புவமையானால் சிறப்பான அமைதிகரமான வீடை நாம் கட்டமைக்க முடியும் வல்ல ரஹ்மான் அப்படிப்பட்ட சிறந்த அமைதியான வீட்டை நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக ஆ மீன் வாஹுதாவா அஹமது இல்லா